அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களை தேடி முருகன் வர வேண்டுமா? அப்படி வரணும்னா நம்ம சில குணங்களை வளர்க்க வேண்டும். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது வாத்தியார் வந்து சாமி, அதாவது சபரிமலைக்கோ பழனி மலைக்கோ மாலை போட்டார்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளை அடிக்க மாட்டார், நம்மளை இனிமேல் திட்ட மாட்டார் அப்படின்னு. அதே போல் பசங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க மாலை போட்டாலும் அவங்க சந்தோஷமாக இருக்காங்களோ இல்லையோ, அவங்க ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, டீச்சர்ஸு ஃப்ரெண்ட்ஸு யாருமே உன்னை அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து சாமி மாதிரி. அப்போ விரதம் இருப்பவர்களே சாமி போல என்றால் நாம் எவ்வளவு பொறுமையாக அன்போடு கருணையோடு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். விரதம் இருப்பவர்கள் எப்பொழுதுமே பணிவுடன் இருக்க வேண்டும். எவ்வளவு தூரம் நாம் பணிவுடனும் நன்றி உணர்வுடனும் இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் முருகனும் நம்மை நேசிப்பான். நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான். மேலும் இங்கு விரத நாட்களின் போது மிகுந்த பக்தியுடன் இருக்க வேண்டும். அதுக்காண்டி நான் 24 மணி நேரமும் தியானமும் மந்திரமும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் ஃபோனை பார்க்காம, டிவி பார்க்காம, இப்போ ஃப்ரீயாக இருக்கோம், இந்த பாட்டு கேட்போமா அந்த பாட்டு கேட்போமான்னு இல்லாமல் இந்த விரதம் இருக்கும் நாட்களில் மட்டுமாவது முருகனின் நாமத்தை உங்களுக்கு தெரிஞ்சால் பாட்டு பாடுங்க. கந்தசஷ்டி தெரியுங்கிறவங்க மனசுக்குள்ளேயே கந்தசஷ்டி பாடலாம் கண்ணை மூடிட்டு. அப்படி இல்லாட்டி தெரியாதவங்க முருகனின் நாமங்கள் முருகா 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 போதும். இந்த முருகா என்ற சொல்லுக்கே அவன் உங்களை கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் உங்களிடம். உங்களுக்கு என்ன நாமம் தெரிகின்றதோ அவங்க மனசை கேளுங்க. மனசுல இருந்து முருகன் சொல்வார். முருகன் சொல்லு, கந்தன் சொல்லு, இல்லை முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு கூட சொல்லலாம், இல்லை ஓம் சரவண பவ. அது என்னங்கிறத அந்த வார்த்தையை நீங்கள் தான் உங்கள் மனதிடம் கேட்க வேண்டும். முருகா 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 என்று சொன்னாலே போதுமானது. முருகன் உங்களை, உங்கள் பக்தியை, அந்த நாமத்தையே மந்திர ஜபமாக எடுத்துக்கொள்வான், ஏற்றுக்கொள்வான். அன்புடனும் நிறைந்த பக்தியுடனும் நீங்கள் நின்றாலே போதும், இருந்தாலே போதும், அவன் கண்டிப்பாக உங்களிடம் வந்து பேசுவான், உங்களுடன் இருப்பான். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள்.